அஸ்ஸலாமு அலைக்கும். முட்டை லாப்பா தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் ஹெல்த்தி வெர்சன் கோதுமை மாவில் முட்டை லாப்பா ரெடி பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக அமைஞ்சு வந்திருந்துச்சு. பாருங்க எவ்வளோ மெல்லிஸாக உள்ளுக்குள்ள முட்டைலாம் நல்லா வெந்து சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து அப்படியே சாப்பிடலாம், எந்த சைடிஷும் தேவையில்லை. இது கூட வந்து கெச்சப் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தோன்னா மிச்சமே வைக்க மாட்டாங்க, அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த முட்டை லாப்பாவை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், மதியம் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். செஞ்ச உடனே நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சமையலுக்கு இப்படி தான் காய் கட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வரமுறை இருக்கும். நான் இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேங்க. எப்படி வேணாலும் கட் பண்ணலாம் அப்படின்னு இருக்க மாட்டேன். இந்த சமையலுக்கு எப்படின்னா இப்படி தான் நான் கட் பண்ணுவேன். ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் 2 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு வறுத்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ண வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துக்கு தேவையான கொஞ்சமாக உப்புத்தூள் மட்டும் இது கூட சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் நல்ல ப்ரௌனாலாம் மாறணும்னு அவசியம் இல்லை. அதாவது கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சமாக அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த பதம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுடலாம். ஒரு பவுலில் வந்து 3 முட்டை சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு முட்டைக்கு ஒரு வெங்காயம் அப்படின்ற கணக்கில் எடுக்கணும். நான் இன்னைக்கு வந்து 2 லாப்பாக்கு 3 முட்டை 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த முட்டை கூட கொஞ்சமாக அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பீட் பண்ணிக்கலாம். ஆற வச்சிருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கணும். நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இது கூட வந்து இந்த காஞ்ச மிளகா ஜீரகம் பொடி பண்ணோம் இல்லையா, அது தேவை கிடையாது. நான் இப்போ அந்த பொடி பண்ணதுலேருந்து வந்து 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். கைப்பொடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பச்சை மிளகா நான் எங்கள் வீட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் சேர்க்கல. அதனால காஞ்ச மிளகாயும் ஜீரகம் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா சேர்க்க விருப்பம் இருந்தால் இதை அவாய்ட் பண்ணிட்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. என்னோட வீடியோ பார்க்குற நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஒர்க் ஏரியாவில் தான் தேய்ப்பீங்களா அப்படின்னு. ஒர்க் ஏரியாலையும் நான் வந்து பரோட்டாலாம் தேய்ப்பேன். ஆனால் வந்து சப்பாத்திக்கு கல் வச்சுருக்கேன். அதாவது கிச்சனுக்கு போட்டிருக்க அதே கிரானைட் கல்லை நான் அந்த கிரானைட் போடும்போது சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக டைல்ஸ் லேயர்கிட்ட சொல்லி கட் பண்ணி நோசிங் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து அது மேலே வச்சு நான் தேய்ப்பேன். அதனால சேமாக தெரியும். ஆனால் சப்பாத்திக்கு நான் கல் கட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் நான் இப்போ சப்பாத்தி தேய்ச்சிட்ருக்கேன். சப்பாத்தி மாவை இந்த மாதிரி விசிறணும்னா விசிற வரும். லைட்டாக விசிறிட்டு நம்ம வந்து லாப்பா ரெடி பண்ணோம் அப்படின்னா நல்ல மெல்லிசாக சாஃப்டாக இருக்கும். தேய்ச்சிட்டு செய்கிறத விட விசிறிட்டு செய்யும் போது அதோட சாஃப்ட்னஸ் வேற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு எப்பவுமே குழிக்கரண்டி கணக்கு தாங்க கரெக்டாக வரும். இப்போ நான் முட்டையை அடிச்சு வச்சிருக்கேன் இல்லையா, அதில் குழிக்கரண்டியை போட்டாச்சு. இப்போ விசிறி வச்சிருக்க அந்த மாவை தோசைக்கல் மேலே இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ குழிக்கரண்டியால் அந்த ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த முட்டையிலேருந்து சரி பாதியை நான் சேர்த்துருக்கேன்.
நான் இப்போ வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வந்து லாப்பா ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் எப்படி மடக்கிறேன்னு மட்டும் பார்த்துக்கங்க. இது மாதிரி மடித்து விட்டுற வேண்டியதான். அல்ஹம்துலில்லாஹ், லாப்பா வந்து இப்படி தான் செய்யணும். ரொம்ப ஈஸி தாங்க. பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும், செய்யும் போது வந்துடும். இது மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ப்ரஷ் வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். லாப்பாவை திருப்பி போட்டுட்டு எல்லா இடமும் நல்லா வெந்து வரா மாதிரி லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்து வரா மாதிரி பார்த்து பார்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து கோதுமை மாவில் லாப்பா செஞ்சுருக்கேன். மைதா மாவுலையும் செய்யலாம். மைதா மாவு லாப்பா இன்னுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு மாவு குழைச்சிருந்தேன். குழந்தைங்களாம் வந்து லாப்பா கேட்டாங்க. உடனே அந்த மாவை வச்சு நான் வந்து லாப்பா ரெடி பண்ணிட்டேன். ஆனால் கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிட்றதா ஹெல்த்தி வேர்சன் கூட. இப்போ அந்த லாப்பாவை வந்து ரெண்டு ஷேப்பில் செய்யலாம். இப்போ நான் இன்னொரு ஷேப்லேயும் உங்ககிட்ட செஞ்சு காட்டுறேன் பாருங்க. ஸ்கொயர் ஷேப்பில் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் ஸ்கொயர் ஷேப்பில் தான் செய்வாங்க. நான் வந்து கறி ரொட்டி லாப்பா எல்லாமே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்லேயும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நல்லா தான் இருக்கும். இது மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராக ரெடியாகி வந்துடும். திருப்பி போட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நெய், பட்டர் இதெல்லாம் சேர்க்கலாம். சேர்த்தா இன்னுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், செம்ம சாஃப்டான செம்ம டேஸ்டான லாப்பா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த லாப்பாவை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.